ஹாய் தமிழ் குட்டிமா ஃபேமிலிஸ் அனைவருக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஆனியன் வச்சு தொக்கு பண்ண போகிறோம் தோசைக்கு. ஓகேவா? இதை நம்ம எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கான வீடியோ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கடாயை வச்சுட்டு அதில் ஆயிலை ஊற்றிட்டு அதில் கொஞ்சமாக கடுகு போட்டுட்டு பூண்டு குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கிற பூண்டு, பச்சை மிளகாய், ஆனியன் இதெல்லாம் சேர்த்தி அந்த ஆயிலில் நல்லா வணக்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லைட்டாக இதில் கொஞ்சம் ஆனியன் வந்து பார்த்திங்கன்னா கண்ணாடி பதத்தில் வர அளவுக்கு நல்லா வேக விட்டுக்கணும். அதுக்கப்புறம் லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு லைட்டாக கொஞ்சம் நல்லா வணக்கி விட்டுட்டு அது நல்லா வேகணும். இப்போ வீடியோ எதுக்கு ஃபாஸ்ட்டாக போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ ரொம்ப லென்த்தாக இருந்துச்சு, அதனால் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக நான் வச்சுட்டேன். ஓகேங்களா? ஓகே, அடுத்தது இதில் கொஞ்சம் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி கொஞ்சம் வணங்குற அளவுக்கு நல்லா நம்ம வணக்கி விட்டுட்டு அதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மஞ்சத்தூள் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஃபுல்லாக ஆனியன் ஃபுல்லாக மஞ்சள் ஏற அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சம் மசாலா நம்ம ஆட் பண்ணியே ஆகணும். அது என்ன மசாலாங்கிறத நான் சொல்கிறேன். இதில் கொஞ்சம் சில்லி பவுடர், வெறும் மிளகாத்தூள் போட்டுட்டு கரம் மசாலா கொஞ்சம் போட்டு நல்லா வணக்கி விட்டு, ஆனியன் தொக்குக்கு எப்போவுமே கொஞ்சம் ஆயில் அதிகமாக தான் ஊற்றணும். ஓகேங்களா? அதனால் ஆயில் இதில் தண்ணியே யூஸ் பண்ணக்கூடாது, நம்ம ஆயில்லையே இதை ஃபுல்லாக வணக்கிக்கணும். அதுக்கப்புறம் உப்பு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா நல்லா வேகணும். நமக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம காரம் போட்டுக்கலாம். கேஸ் அடுப்பு பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம், இல்லைன்னா நம்ம கீழே அடியில் வந்து தீஞ்சிரும் கடாய் ஃபுல்லாக. அப்புறம் ஆனியன் தொக்கு வந்து பார்த்திங்கன்னா தீஞ்ச ஸ்மெல் அடிக்கும். அதனால் சிம்மில் வச்சுட்டு லைட்டாக அதை கிளறி விட்டுட்டே இருக்கணும். கொஞ்சம் டைம் எடுக்குது ஆனியன் நல்லா அந்த மசாலாலாம் ஏறி தொக்கு பதத்தில் வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். பார்த்திங்களா, கொஞ்சம் சிம்மில் இருக்கிறப்பயே கீழே, அதாவது ஆயில் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால அடியில் அது தீயுது கொஞ்சம். அதை நம்ம கொஞ்சம் பார்த்து பக்குவமாக பார்த்துக்கணும். கலர்ஃபுல்லாக நல்லா இருக்குல்ல? ஓகே, இதை எப்படி இருக்குன்னு நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமா சொல்லலாம். இப்போ பார்த்திங்கன்னா அடுத்தது இதை செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் நம்ம தோசைக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு ஆல்ரெடி. ஓகேங்களா? அதை நான் அதுக்கப்புறம் காமிக்கிறேன். இப்போ என்னென்னா ஃபைனலாக பார்த்திங்கன்னா நம்ம கொத்தமல்லித்தூள், மல்லித்தழையை வந்துட்டு போட்டு லைட்டாக கிளறி விட்டு அவ்வளோதான், நம்மளோட ஆனியன் தொக்கு ரெடி. அடுத்தது நம்ம ஆனியன் தொக்குக்கு வந்து தோசை ஊற்றுறோம். தோசை பார்த்திங்கன்னா எனக்கெல்லாம் தோசையே ஊற்ற வராது. இது இப்போ தான் லைட்டாக கொஞ்சம் கற்றுக்கிட்டேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. தோசைக்கு பார்த்திங்கன்னா நான் ஆனியன் யூஸ் ஆச்சு ஆயில் வந்து கீழே நான் யூஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா ஆயில் ஊற்றுனா கொஞ்சம் நான் தோசை பிஞ்சு போயிடும். அதனால் நான் தண்ணி தெளித்து நல்லா இது பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் தோசை ஊற்றி இந்த மாவு தோசை மாவு ஊற்றி அதுக்கப்புறம் மேலே ஆயில் நம்ம எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். ஒரு பக்கம் தோசை ஃபுல்லாக வேகணும். இது பார்த்திங்கன்னா எங்களோட வீட்டு பூனை. அதுவும் வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா பயந்து ஓடிடுச்சு. இது கொஞ்சம் டைம் எடுத்துச்சு கொஞ்சம். ஏன்னா நம்ம அதிகமாக அடுப்பு கொஞ்சம் அதிகமாக வச்சாலும் அது தீஞ்சிரும் அப்படிங்கிற ஒரு பயம். அதனால் சிம்மில் வச்சு தான் தோசையுமே சுடுறேன். இப்போ நம்ம திருப்பி போட்டுப்போம். சில பேர் வந்து இதில் நெய் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் நான் வந்து ஆயில் மட்டும்தான் யூஸ் பண்ணுறேன். நெய் ஊற்றினா இன்னும் டேஸ்ட்டாக ஸ்மெல் நல்லாயிருக்கும், சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே, ஒன் சைட் தோசை நல்லா வெந்துடுச்சு. இப்போ அது அந்த பக்கமும் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம தோசையை திருப்பி எடுக்க போகிறோம். என்னடா இது யாரும் சுடாத தோசை, யாரும் வெங்காய தொக்கா அப்படின்னு நினைக்காதீங்க. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நானுமே இதை நல்லா கற்றுக்கிறேன். ஏன்னா இதெல்லாம் எனக்கு தெரியாது. அதனால் சரி சும்மா வீடியோ எடுத்து போடலாமே அப்படின்னு சொல்லி தான் நான் போடுறேன். ஓகேங்களா? ஓகே, நமக்கு தோசை ரெடி. இப்போ என்னென்னா நம்ம தோசை பக்கத்தில் நம்ம ஆனியன் தொக்கை வச்சு சாப்பிட போகிறோம். ஆனியன் தொக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குல்ல, பார்க்கவே சூப்பராக இருக்குது. வாவ். ஓகே, இது எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிறத, அது டேஸ்ட்டாக இருக்கா இல்லை எப்படிங்கிறத நான் சாப்பிட்டு சொல்கிறேன். இதோ நான் இப்போ சாப்பிட வந்துட்டேன். இதாங்க நாங்கள் வச்ச தோசை வெங்காயத்தொக்கும். சாப்பிட்டு பார்க்குறேன். வாவ்.